தண்ணீர் நிரப்பப்படும் நிலையில் அன்னூர் பகுதிகளில் உள்ள 119 ஏக்கர் கொண்ட குளம் குப்பைகள் சூழ்ந்து காணப்படுவதாக சமூக ஆர்வலரான லோகேஸ்வரன் என்பவர் வேதனை தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் செந்தில்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
கோவை மாவட்டம் அன்னூரில் அமைந்துள்ள சுமார் 119 ஏக்கர் குளமானது பேரூராட்சியின் குப்பை மேடாக தற்பொழுது மாறி வரக்கூடிய ஒரு அவல நிலையானது ஏற்பட்டுள்ளது. தற்பொழுது அவிநாசி அத்திக்கடவு திட்டம் இணைப்பு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த குளத்தில் குப்பைகளை தொடர்ந்து கொட்டி வரக்கூடிய காரணத்தால் இந்த குளமானது பாழடைந்து வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து பேசுவதற்காக நம்முடைய சமூக ஆர்வலர் திரு லோகேஸ்வரன் இருக்கிறார். அவர்களிடம் கேட்கலாம். சார், இந்த குளம் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு ஏக்கர் குளம் இருந்துச்சு, இப்ப எப்படி இருந்துச்சு முதல்ல, இப்ப என்ன மாதிரியான சூழல் இருக்கு?
அது 119 ஏக்கரா குளங்க மொத்தமா. இந்த 119 ஏக்கரா குளத்துல வந்து பார்த்தோம்னா கடந்த 2-3 வருஷத்துல நல்ல ஒரு மழைப்பொழிவு, அது போக வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரி சூழ்நிலையில வந்து குளம் வந்து நிரம்பி காட்சியளிக்குது. இப்போ இந்த ஒரு சூழ்நிலையில வந்து பார்த்தோம்னா போன 2-3 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குளத்துல வந்து உங்களுக்கு அவ்வளவா தண்ணி இல்லை, தண்ணி வரக்கான சோர்ஸ் இல்லை. நீர்வழி பாதைகள் பல்வேறு விதங்கள்ல வந்து பார்த்தோம்னா ஆக்கிரமிச்சும் அடைபட்டும் வந்து கிடக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் வந்து 15-20 வருஷமா வந்து பார்த்தோம்னா இந்த பேரூராட்சியோட குப்பைகளையும் வந்து கழிவுகளையும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் கொட்டி தரம் பிரிச்சுட்டு இருக்காங்க. அதுவும் வந்து முறையாக பண்ணிட்டு இருக்காங்களான்னு தெரியல. ஸோ அந்த சூழ்நிலை இருக்குது. அதுபோக வந்து பார்த்தோம்னா அந்த சாக்கடை கழிவுகள் வந்து கழிவு நீர் இதெல்லாமே வந்து டைரெக்டாக எந்த விதமான ஒரு சுத்திகரிப்புமே இல்லாமல் வந்து பார்த்தோம்னா குளத்துல வந்து கலந்துட்டு இருக்குது. இதனால வந்து சுற்றுப்புற சூழலுக்கும் வந்து ஒரு மிகுந்த பாதிப்பளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அந்த குப்பை கழிவுகள் வந்து இந்த சாக்கடை நீர் இதெல்லாமே வந்து பார்த்தோம்னா அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நல்ல தண்ணியில வந்து கலக்கும் போது வந்து பார்த்தோம்னா பயங்கரமான துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு கான வாய்ப்புகள் இருக்குது. நாம வந்து பார்த்தோம்னா நம்ம வீட்டில் இருக்கிற தண்ணி சுத்தமா இருக்குதான்னு மட்டுமே பார்க்குறோம். நம்ம இந்த குளத்துல இருக்கிறத வந்து கண்டுக்கிறது இல்லை. கடந்த நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வந்து இந்த குளங்கள்ல உருவாக்கப்பட்டிருக்குது. தற்சமயம் ஏதாவது ஒரு ஊர்ல எங்கேயாவது ஒரு மூலையில ஒரு 100 ஏக்கரா குளம் விட்டுருந்தா வந்து பார்த்தோம்னா அரசாங்கம் வெட்டுச்சு இல்லை தனிநபர் வெட்டுச்சுன்னு சொல்லி போட்டு யாராச்சும் இருக்காங்களா? ஸோ பட் நம்ம குளத்தை வந்து அழிக்கிறதுக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம எவ்வளோ சீர்கேடாக வந்து குளத்தை வச்சிருக்கணுமோ அதுக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து இந்த அரசாங்கமும் இந்த நம்ம மக்களுமே வந்து பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. உலகளவில் வந்து பார்த்தோம்னா இந்தியாவுடைய நீர் மேலாண்மை வந்து பார்த்தோம்னா ரொம்பவுமே வந்து ஒரு இதாக இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா இந்த சின்ன சின்ன உதாரணங்கள் நம்ம ஒரு சின்ன சின்ன வேலைகள் வந்து நம்ம மக்களுக்கு வேண்டி பண்ணாலும் இந்த குளத்தை வந்து அந்த நீரோடைய முக்கிய அடிப்படை தேவைங்கிறது நீர். ஸோ அந்த நீரோட முக்கியத்துவத்தை அறியாம வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு மக்கள் பயன்பாட்டுக்கு வேண்டியும் நம்ம ஒவ்வொரு விதமான ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா தற்சமயம் வந்து நம்ம ஒரு சரியான ஒரு சொல்யூஷனாக இருக்கும். பட் இந்த குளம், நீர் மேலாண்மை இது எல்லாம் பற்றி தெரிஞ்சவங்க கிட்ட நம்ம இதையெல்லாம் பேசும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா அடிப்படையில் வந்து பார்த்தோம்னா இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு தவறாக இருக்கும். ஸோ இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்து ஒரு அரசாங்கம், கட்டமைக்கப்பட்ட அரசாங்கம், பல்வேறு நிலைகளில் உயர்ந்திருக்கக்கூடிய ஒரு மாவட்ட கோவை மாவட்ட நிர்வாகம் இந்த மாதிரி விஷயங்கள்ல நீர்வழி பாதைகள் ஆக்கிரமிப்பு இல்லாமல் ஒரு முறையான குளங்களை பராமரிக்கிறதுக்கு வந்து பார்த்தோம்னா அரசாங்கமே வந்து ஒரு நடவடிக்கைகள் எடுத்து இந்த கழிவு நீர், இந்த குப்பைகள் எல்லாம் வந்து குளத்துல வந்து சேர்க்காம இருக்கிறதுக்கு வழிவகை செய்யணும். இந்த குளத்தோடைய பயன்பாடுகளை வந்து பார்த்தோம்னா மக்களுக்கு எடுத்துரைக்கணும்.
கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாக குப்பைகளை கொட்டி அன்னூர் குளத்தை பால்படுத்தி வருவதால் வருங்காலங்களில் இயற்கை சீற்றங்களில் சிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். எனவே நீர்வழிப்பாதை மற்றும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த குளத்தை மீட்டெடுக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். குப்பைகளை கொட்டுவதற்கான மாற்று ஏற்பாடை பேரூராட்சி நிர்வாகம் முன்னெடுக்க வேண்டும். வரும் காலங்களில் நகராட்சிகளாக உருவெடுக்கப்பட்டால் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் என்பதை கருத்தில் கொண்டு பேரூராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகம் விரைந்து இதற்கான ஒரு மாற்று ஏற்பாடை கையில் எடுக்க வேண்டும் என்பது இந்த பாதுகாப்பு, அதாவது குளங்களை பாதுகாக்கக்கூடிய ஆர்வலர்களின் கோரிக்கையாக இருக்கிறது. தமிழ் ஜனம் செய்திகளுக்காக அன்னூரிலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.
சேலம் அருகே 60 ஆண்டுகளாக.